வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆட்டோ ஒன்று பாருங்கள், இதுவும் இவங்க ரெடி பண்ண ஆட்டோ தான். இந்த வண்டியோட டாப்பு சீட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த வண்டியும் அருண் ராஜேஷ் அவங்க ரெடி பண்ண வண்டி தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இந்த ஆட்டோ அவங்க ரெடி பண்ண வீடியோ தான். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் டாப்பு. இதுவும் சின்ன வண்டி, இதுவும் அருண் ராஜேஷ் அவங்க ரெடி பண்ண வண்டி தான். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். தொடர்ந்து பா தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள். வண்டியினுடைய மேல் டாப் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எப்படி செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மேல் டாப்பு டிசைனிங் எல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள். இது வந்து சின்ன வண்டி, எப்படி சொல்கிறது உங்களுக்கு, சின்ன பெட்ரோல் ஆட்டோ. அந்த பெட்ரோல் ஆட்டோட டாப்புன்ற குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடி பாருங்கள். இதுவும் இதுக்கும் நம்ம அருண் ராஜேஷ் அவங்களுடைய கைவண்ணம் தான் பசங்க. அவங்க வந்து எப்படி அடியை பார்த்தீங்களா, அருண் ராஜேஷ் டாப்பெல்லாம் அடிச்சா இப்படி தான் அடி பாருங்க. சைடு பேடு சீட்டு வந்து நார்மல் தான், நார்மல் சீட்டு தான் பாருங்கள். நார்மல் சீட்டு, பேடு சைடு, இந்த சைடு பாருங்கள் மேலே, அப்புறம் இந்த சைடு பாருங்கள் மேலே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சீட்டு எல்லாமே நார்மல் தான். வண்டி பக்காவாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. வேலை அவ்வளோ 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 ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். இதை டாப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேல் டாப் மேல் டாப்பெல்லாம் அப்படி ஒரு அருமையாக சூப்பராக அருமையாக எடுத்திருக்காங்க பாருங்கள், அடிச்சிருக்காங்க. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு டாப்புன்னு. இது வந்து உள் டாப் பாருங்க. இது இந்த டிசைனிங் எல்லாமே சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் டைம் டைம் தான் அவ்வளோ. எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வேலைப்பாடு தான். டைம் கொடுத்தா சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. சரி ஓகே மக்களே, பாருங்கள். இந்த ஆட்டோ வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்குது. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். ஓகே மக்களை, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.